ஆரி த்ரெட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் இருக்குது. நான் வந்து கோல்டன் கலர் த்ரெட்டு எடுத்திருக்கேன். ஒயிட் துணியில் கோல்டன் சக்கிரி போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட ஒய் கோல்டன் இல்லை, சில்வர் தான் இருந்தது. இப்போது பூ டிசைன் ஃபார்ம் பண்ணி நம்ம ஸ்டெம் மாதிரி கொடுத்து லீஃப் மாதிரி தான் இந்த சக்கிரி ஒர்க்கு பண்ண போகிறோம். கண்டினியூ டிசைனோட சேர்ந்தது இந்த சக்கிரி ஒர்க்கு. இப்போது துணியை வந்து நீங்கள் ரிங்கில் எம்ப்ராய்டிங் ரிங்கில் நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. மெல்லிசான ஊசி நம்பர் லெவன் இல்லைன்னா நயன் அந்த ஊசி எடுத்துக்கோங்க. அப்படி ஊசி கிடைக்கலன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மெல்லிசாக இருக்கணும், ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சக்கிரி சில்வர் சக்கிரி எடுத்துக்கோங்க. ஆரி த்ரெட்டு கோல்டன் த்ரெட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வாங்க ஸ்டிச் பண்ண போயிடலாம். பக்கத்தில் பக்கத்தில் ஒவ்வொரு சக்கிரி வச்சு சென்டர் வந்து சக்கிரி சென்டர் வந்து திருப்பியும் கீழேருந்து மேலே வந்து திருப்பி மேலேருந்து கீழே ஒரு சக்கிரியை வச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்துட்டு மறுபடியும் பக்கத்தில் இருக்கிற சம்மிக்கு சென்டர் போயிட்டு திருப்பி முன்னாடி இருக்கிற சம்மிக்கையில் சென்டர்லேருந்து மேலேருந்து கீழே வந்து கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா பேலன்ஸு நல்லா ஸ்டிப்பாக ஆகிடும். இந்த மாதிரி ஒரு பூ டிசைன்ஸ் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த மெத்தடில் இந்த சக்கிரி ஒர்க்கை நம்ம போட்டு முடிக்கணும். ஒவ்வொரு சக்கிரியாக நீங்கள் இந்த மாதிரி சென்டர் வந்து சென்டர்லேருந்து ஒவ்வொரு சக்கிரியாக பக்கத்தில் வச்சு திருப்பி அந்த சக்கிரி ஹோல்ஸில் நீங்கள் குத்தி மேலேருந்து கீழே குத்தி கீழே வரணும்.
கீழே வரும்போது அதில் வந்து பேலன்ஸ் வந்து அந்த சக்கிரி பேலன்ஸ் நிற்கும், அதாவது படிமானமாக இருக்கும். திருப்பி மறுபடியும் நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணணும். நான் எப்படி பண்ணுறேன்ட்டு நீங்கள் வீடியோவில் பண்ணாவே நான் சொல்கிறத வச்சு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் நான் வந்து எந்த ஸ்டே சக்கிரி வச்சுருக்கனோ அந்த இடத்துல தான் நான் வந்து ஊசியை இருந்து அந்த சக்கரியில் குத்தி மறுபடியும் சென்டர் வந்து சென்டர்லேருந்து நோக்கி ஊசியை இழுக்கணும். பேலன்ஸ் ஸ்டிச்சஸ் தான் நம்ம இந்த சக்கிரி ஒர்க்குக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஃபோர் சக்கிரி வச்சு சென்டரில் ஒரு சக்கிரி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். நான் இன்னும் வந்து சிக்ஸ், அதாவது இன்னும் டூ சக்கிரி வந்து நான் வைக்கணும். இப்போ வந்து பேலன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சென்டர்லேயும் பேலன்ஸ் கொடுக்கணும், நீங்கள் சுற்றி வைக்கிற சக்கரியிலையும் பேலன்ஸ் கொடுக்கணும். இப்போ அடுத்த ஒரு சக்கிரி பக்கத்தில் வச்சு திருப்பியும் பக்கத்தில் இருந்து பக்கத்தில் இருக்கிற சக்கரியில் நம்ம சென்டர் வந்துட்டோம் இல்லைங்களா? சென்டர்ல இருந்து பக்கத்தில் இருக்க இந்த ச சக்கரியை தள்ளி அந்த சக்கரி பக்கத்தில் வச்சு திருப்பி கீழ் நோக்கி சென்டரில் குத்தணும். இப்படின்னும் போது உள்பக்கமாக நல்ல பேலன்ஸ் ஆகிடும். இப்போ படிஞ்செடுத்து இல்லைங்களா? அடுத்து வந்து திருப்பியும் நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண சக்கரிக்கு சென்டரில் வந்துருங்க. ஏன்னா சுற்றியும் நமக்கு பேலன்ஸ் வேணும் இல்லைங்களா? இப்போ சென்டரில் கீழே இருந்து மேலே ஊசியை குத்தி மேலே வந்துருங்க. கீழே இருந்து மேலே வந்து அடுத்து பக்கத்தில் ஒரு சம்மிக்கு சக்கரி சாரி சக்கரி வச்சிருங்க. இப்போ நான் பேலன்ஸ் கொடுக்குறேன் பாருங்க. பக்கத்தில் இருக்கிற சக்கரிக்கு உள்ள பகுதியில் கொடுத்துட்றேன். திருப்பி சென்டரில் தான் நான் வரப்போகிறேன். சென்டரில் ஊசியை கொடுத்து திருப்பி மேலே வரேன். இப்போ அடுத்த சக்கரியை நான் ரெடியாக வச்சுட்டேன். சென்டர் வந்து அதுக்கப்புறம் இப்போ நான் வச்சுருக்க சக்கரி வந்து அதில் குத்தணும். இப்போ சென்டர் நான் வரேன் பாருங்கள். சென்டர் வந்துட்டு திருப்பி இந்த சக்கரிக்குள்ளே நான் உள்ளே கொடுத்துட்டு மேலேருந்து கீழே ஊசியை கொடுத்து திருப்பி சென்டர் வரணும். சென்டர் வந்து திருப்பி இப்போ நம்ம வச்ச சக்கரியிலே திருப்பி மேலேருந்து கீழே வரணும். இப்படி நம்ம பண்ணி ரெண்டு எல்லா சமி சக்கரியும் பேலன்ஸ் வந்து நல்லா கொடுத்து ஸ்டிப்னஸ் கொடுத்துட்டிங்கன்னா அது நகராது, கீழேயும் விழாது. நம்ம வாஷ் பண்ணால் கூட கீழே விழாது. ஆனால் இந்த விலை அதிகமான ஒர்க்கு நம்ம பண்ணும் பொழுது அதை வந்து ட்ரை வாஷ் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஊற வச்சு நம்ம துவைக்கிறதுனா கும்பிட்றது, அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் போடுறது, அந்த மாதிரி செய்யக்கூடாது. கையிலே அலம் ஊற வச்சிருங்க ஒரு பத்து நிமிஷம். கையிலே நீங்கள் அப்படியே அலசி எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் சக்கரி ஒர்க்கு முடிச்சிட்டேன். இதே மாதிரி ஒரு நடுவில் சென்டரில் ஒரு ஃப்ளவர் வச்சு சுற்றி ஆறு சக்கரி வச்சு கூட நீங்கள் கண்டினியூ டிசைன்ஸாக கூட ஃபுல்லாக போடலாம். நான் வந்து இப்போ ஸ்டெம் கொடுக்க போகிறேன். அதாவது ஸ்டெம்மும் லீஃபுக்கு சாய்வு தையல் நான் பயன்படுத்த போகிறேன். நீங்கள் இந்த ஒர்க்கு போட்டு முடித்ததும் எங்காவது ஜ ஜர்தூசி, அதாவது ஆரி த்ரெட் சாரி ஆரி த்ரெட்டு எம்புன மாதிரி இருந்தால் அதை படிமான தையல் போட்டு படிய வச்சிருங்க. நம்ம இழுக்கும் பொழுது ரெட்டையில் போடும்போது ஒன்று முன்ன பின்ன இருக்கும், அதை பார்க்கும்போதே நம்ம கரெக்ஷன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா படிமான தையல் பண்ணணும். இப்போ நடுவில் இருக்கிற சக்கரைக்கு நடுவில் ஊசியை மேலே கொடுத்து கோல்டன் ச இது சம்மிக்கை இருக்கு இல்லைங்களா, சம்மிக்கையை குப்பரா நல்ல பக்கம் கவுத்து போட்டு ஊசிக்குள்ளே கோத்து மேலே வந்துட்டேன். அந்த ஊசியில் குட்டி கோல்டன் காப்பர் மணி சாரி காப்பர் மணி அதை வந்து உள்ளே கோ கோத்துட்டேன். ஊசியில் கோத்துட்டு அந்த மணியை தள்ளி திருப்பி சமிக்கைக்குள்ளே மட்டுமே ஊசியை செலுத்தி கீழ் நோக்கி வந்துட்டேன். அந்த மாதிரி பண்ணும் பொழுது அழகாக மணி உக்காந்துரும். நம்ம மறுபடியும் பாருங்க, அந்த ச மணியை தள்ளிட்டு அந்த சமிக்கைக்குள்ளே மறுபடியும் வந்து ஊசியை கொடுத்து கீழ் நோக்கி வரும்போது அழகாக உட்காந்துரும். இப்போ பாருங்க, அழகாக சூப்பராக கண்டினியூ சக்கிரி டிசைன் வந்து ரெடி ஆகிடுத்தோம். இதில் நீங்கள் வந்து சாய்வு தையல் போடணும். ஸ்டெம்முக்கு சாய்வு தையல் போடுங்க. போட்டுட்டு லீஃபுக்கு சாய்வு தையல், அடைப்பு தையல் தேவைப்படும். இல்லைன்னா செயின் ஸ்டிச்சஸ், இது ரெண்டு ஏதாவது லீஃபுக்கு நீங்கள் போட்டுருங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் படிமானமாக எல்லா சக்கரையும் இருக்கான்னு வந்து செக் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்டெம் ஸ்டிச்சஸ் வந்து போட போகிறேன். இது வந்து சக்கரி ஒர்க்கு அந்த அட்வான்ஸ் தையல் போடுறது வந்து ரொம்ப கவனமாக போடுங்க. அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் உங்களை வந்து பாரிஸ்க்கு போங்க. பாரிஸில் நாராயண முதலியார் ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்பில் இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்குக்குரிய அத்தனை மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் எடுத்து செய்யும் பொழுது அங்கே போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்து செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு லாபம் ஈட்டலாம். இப்போ நான் வந்து எல்லாமே கரெக்ஷன் முடிச்சாச்சு. இப்போ ஸ்டெம் ஸ்டிச்சஸ்ஸு ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அழகாக இருக்குது பாருங்கள் சக்கரி ஒர்க்கும். நடுவில் வந்து சமிக்கை தான் வைக்கணுன்ட்டு இல்லைங்க, பீட்ஸ் கூட நீங்கள் வைக்கலாம். வெறும் சமிக்கை சமிக்கை இல்லாமல் பீட்ஸ் கூட வைக்கலாம், மணி ஒர்க்கு கூட பண்ணலாம். நான் வந்து சமிக்கைனா ஃப்ளாட்டாக இருக்கும், மணினா வந்து என்கிட்ட சின்ன மணி வந்து இருந்தால் உள்ளே போயிடும். அதனால் சமிக்கி வச்சு அதுக்கு மேலே மணி கொடுத்துருக்கேன். அந்த ஒர்க்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால அது நான் வந்து செஞ்சேன். இப்போ வந்து சாய்வு தையல் போட்டுடலாம். சாய்வு தையல் ஏற்கனவே பேசிக் ஸ்டிச்சஸ்ஸு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் உங்கள் விருப்பம் மிஷின் தையல் போடலாம், செயின் ஸ்டிச்சஸ், சாய்வு தையல், அந்த சிங்கிள் லைனில் நான் சொல்லி கொடுத்த அத்தனை தையலும் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். கோல்டன் த்ரெட்டில் தான் நான் போடுறேங்க. க்ரீன் கலர் த்ரெட்டில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லலாம். விலை அதிகமான துணியில் ஆரி த்ரெட்டு வச்சு நீங்கள் போடுறது தான் விலை மதிப்பை கூட்டும். இப்போ நான் ஸ்டெம் முடிச்சிட்டேன். லீஃபுக்கு சென்டர் வந்துடுங்க. சென்டர் வந்துட்டு லீஃப் போட்டிருக்கேன்.
வந்துட்டேன். வந்துட்டு கொஞ்சம் லீஃபுக்கு எந்த அளவுக்கு ஸ்மாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஊசியை கீழேருந்து மேலே வந்து மேலேருந்து கீழே கொடுத்து சென்டர் வந்துட்டு இதே மாதிரி டூ டைம்ஸ் போட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். நான் அதே லீஃபில் வந்து ரெண்டு வாட்டி கீழே மேலே கீழே மேலே கொஞ்சம் தள்ளி ஆஃப் இன்ச்சஸ்க்கு கேப் விட்டு குத்திட்டேன். இந்த இந்த சைடு ரெண்டு வாட்டி நான் போட்டுட்டேன். அதேமாதிரி அந்த ஆப்போசிட் சைடும் ரெண்டு வாட்டி நான் போட்டுட்டேன்னா முடிஞ்சது. கீழே வந்து அப்படியே இறக்கி ஊசியை க கீழே கொண்டு வந்துட்டோம். அப்படியே நீங்கள் நாட் போட்டிங்கன்னா சூப்பராக அருமையாக சக்கிரி அட்வான்ஸ் வேலைப்பாடு ஸ்டிச்சஸ் ஃபினிஷ் ஆகிடும். பாருங்கள், இந்த சைடு அந்த சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ஆப்போசிட் சைடு ஸ்டிச் பண்ணுறேன். அருமையாக முடிஞ்சிருத்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே இப்போ நம்ம நாட் போட்டுடலாம். கீழே இறக்கி ஊசி இறக்கி நாட் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒன் என்று ஒற்றுக்கொள் என்பது சான்றோர் வாக்கு. ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு அது உகந்தது. நன்றி.